அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
ஒரு கேள்விங்க. நீங்க எல்லா வீடியோலும் சொல்லியிருக்கீங்க குலதெய்வன்றது நம்மளுக்கு கிடையாது அப்படின்ட்டு. குலதெய்வம் குலதெய்வத்துக்கு ஃபஸ்ட்டு குழந்தை பிறந்தா ஃபஸ்ட்டு குலதெய்வத்துக்கு தான் முடி எடுக்கணுன்றாங்க.
ம்
நாங்கள் இந்த பாடத்துக்கு வந்தோடனே அந்த குலதெய்வன்றது கிடையாது, பெரியாண்டவனும் கிடையாது, முனீஸ்வரனும் கிடையாது.
சரி. ஆமாம், ஃபஸ்ட்டு குழந்தைக்கு குலதெய்வத்துக்கு முடி எடுக்கலைன்னா பெரியவங்களுக்கு வந்து அது முடி எடுத்துடும், எல்லாரையும் மொட்டை அடிச்சு விட்டுடும்.
ஆ ஆ
அதனால குழந்தைக்கு எதுவுமே மொட்டை அடிச்சுட்டு வந்துடுவாங்க முதல்லயே. வேற வேலையே கிடையாது அந்த குலதெய்வத்துக்கு. ஊரில் இருக்கிற மயிரை தானே கேட்குது அது, வேற எதுவும் கேட்காத. வீட்டில் இருக்கிற சொத்து சோகம் கேட்காத. ஒரு பதினஞ்சு சவரம் கேட்கட்டும் குலதெய்வம் வந்து கொடுக்குறாங்களே பாரு, கொலை பண்ணிட்டு வாங்க குலதெய்வத்தை.
இது பெரிய குழப்பம் ஐயா. வீட்டில் இருக்கிற பெரியவங்க எங்களை குழப்பத்தை குழப்பத்தெல்லாம் குழப்பத்தில் உண்டு பண்ணிட்டாங்க.
நிறைய நீ மட்டுமா குழப்பம், உலகமே அப்படிதான் குழம்பி போய்க்குது. குல தெய்வம் கோத்திர தெய்வம்னு தெய்வம் நமக்குள்ள இருக்குதுன்னு எவன் உணர்றான்? எவ்வளோ சொன்னா கேட்க மாட்டான். ஊர் ஊரா போறான், தெரு தெருவா போறான், ரோடு ரோடா போறான். அதுக்கு என்ன பண்றது?
ஏ
அவ விதிப்படி நடக்கட்டும்னு போக வேண்டியது தான். நம்ம சொல்ல வேண்டியது நம்ம கடமை.
சரி சரி, ஏழுமலையானுக்குன்னா போய் மொட்டை அடிச்சிடலாம், இவங்க பெரியதங்க
ஆமா, அவருக்கு அவருக்கு மயிர் வியாபாரம், ஜவுளி மயிர் வியாபாரம் பண்றாரு அவரு ஏழுமலையான். வேற வேலை கிடையாது அவருக்கு.
அப்படின்னு நினைச்சா இவங்க குலதெய்வத்துக்கு மூணு முடி எடுத்து கட் பண்ணி அங்க வச்சிருங்க, ஒரு ரூபா போட்டு மஞ்சள் துணியில போட்டு வச்சிருங்க, அவரை நினைச்சு பெரிய ஆண்டவனை நினைச்சான்ட்டாங்க.
ஆ அடாடா, ஆ சின்ன ஆண்டவன்
அது இது வரைக்கும் நாங்க பார்க்கலையா?
இல்ல, பெரிய ஆண்டவனை பாத்தியா?
ஆ நான் கூட பார்க்கலையே இது வரைக்கும். பா நான்
பின்ன பெரிய ஆண்டவனுக்கு ஒரு ரூபாய் படம், சின்ன ஆண்டவனுக்கு ஒரு எட்டனா வேணா படுவானவா?
ஆல்ரெடி கேட்டு கூட கேட்டேன். நாங்க வீடியோவும் காமிச்சிட்டேன் பெரிய
ஏமா ஏன் இந்த மாதிரி கோலை இருக்கிறவங்களையும் கெத்துறாதீங்க.
ஆ எல்லாமே காமிச்சிட்டேன் வீடியோல பார்த்தா.
ஏன்னா கோல தெய்வமா அது கோத்திர தெய்வமா? தெய்வமே நீ தான். நீ இல்லைன்னா எந்த தெய்வமும் இல்லை உலகத்துல.
அது
மனுஷன்னு ஒருத்தன் இல்லைன்னா கடவுளுன்னே ஒண்ணு கிடையாது. மனுஷன் தான் கடவுள். மனுஷன் இல்லைன்னா கடவுளே கிடையாது உலகத்துல. உலகத்தை ஆள்றது ஒரே ஒரு கடவுள், அது பேர் சிவம். அது பேரொளியாகவும் ஓசையாகவும் இருக்குது. அது மட்டும்தான் கடவுள். மகான்கள் பிறப்பாங்க, மறைவாங்க. மனுஷனுங்க பிறப்பாங்க, சாவாங்க. இவ்வளவுதான் வித்தியாசம்.
அது சரிங்க. அது அது சொன்னா ஒன்றும் புரியாது. எல்லாரும் எங்க மேல கோவம், இது போல செஞ்சிட்டாங்களே செஞ்சிட்டாங்க.
ஆ
அது வீடியோ கூட எடுத்து காமிக்கணுமாயா? அவங்க மூணு முடி கட் பண்ணி விடுறதெல்லாம் கூட.
ஐயோ ஐயோ, பெரிய தொல்லை பிடிச்ச வேலைம்மா இது.
ஆ ஆ இது கொஞ்சம் பேர் ஆ வீடியோ கூட எடுத்து காமிச்சிடணும், அப்பதான் நாங்க நம்புவோம் பெரியவங்கெல்லாம்.
இது வேற எட்டு போட்டது இல்லாத காட்டின்னு வேற உட்காந்துக்கணும் ஊரில் எடுத்து போய். ஆ வீடியோ இல்லை, வீ வீடியோ எடுங்க. வீடியோ கொஞ்சம் ஒரு ரெண்டாயிரமாவது கொடுத்து வீடியோ எடுக்கலைன்னா அப்புறம் முடிய மொட்டை அடிச்சதுக்கு அர்த்தம் இல்லாத போயிடும்.
வீடியோ கூட எடுத்து காமிச்சிடணும் நாங்க ஐயா ஆ அப்படின்ட்டாங்க ஐயா.
அதனால அவன் வீடியோக்காரனாவது பொழைக்கிட்டுமே மொட்டை சார்புல.
அதான் சொன்னேன், எங்கள எங்களை இப்படி தனியா விட்டுருங்க, நீங்க எங்களை எங்க எதுவும் தொந்தரவு பண்ணாதீங்க, தயவு செஞ்சு நீங்க பேசாக்கூடி கூட பரவாயில்ல, எங்களை தொந்தரவு பண்ணாதீங்க, எங்க வழியில நாங்க போறோம், நாங்க இந்த ஆ நீங்க உங்க வழியில போங்க, எங்க வழியில நாங்க போறோம், அமைதியா இருக்கிறது தான் நாங்க முடிவு எடுத்திருக்கிறோம் அப்படின்ட்டு விட்டுட்டோங்க ஐயா.
ஆ ஆ அவ்வளோதான். அவங்க வழியில் அவங்க போட்டோம், உன் வழியில் நீ போ. ஆ ஆ சரி, ரொம்ப சந்தோஷம்.
இன்னொரு ஒரு கேள்வியா, ஆல்ரெடி சொல்லிட்டீங்க, இளம் விதவைங்க மறு மறுமணம் செஞ்சுக்கணும்னு சொல்லிட்டீங்க.
சொல்லு. சரி.
அதுவும் நான் நீங்க ஆமோதிச்சிட்டீங்க, நானும் உண்மையாவே அது நல்லதுதான்.
ஆ
இருபது வயசுல இருபத்தி ரெண்டு வயசுல இறந்தவங்கெல்லாம் அதான் மறுமணம் செய்யணும்னு சொல் சொல்லிட்டீங்க பொம்பளை பசங்க.
ஆமாம் ஆமாம். ஆம்பளை பசங்களுக்கு கூட சொல்லலாம், ஆனால் சொல்கிறதுக்கு முன்னே கல்யாணம் பண்ணி வந்து நிற்பாங்க அவங்க. அதனால ஆம்பளை பசங்களுக்கு நான் சொல்கிறது இல்லை. பொம்பளை பசங்க இளமையில் ஒரு கணவன் இறந்துட்டாக்கா அது விதவையாக இருந்ததுன்னா சும்மா இருப்பாங்களே பசங்க? அது வாழ்க்கை என்ன ஆகும்? அதுக்கு எவ்வளோ கெட்ட பேர் வரும். அந்த கெட்ட பேர் வர்றதை விட ஒருத்தனை நல்லவனா பார்த்து கல்யாணம் பண்ணி குடும்பம் நடத்தினா சந்தோஷமா இருக்கலாம் இல்லை? அது வாழ்க்கையை நல்லா இருக்குல்ல, கெட்டு போகாத. அதனால தான்மா சொன்னேன், ஆம்பளை பிள்ளைங்களுக்கு சொல்லலைன்னா சொல்ல வேண்டியதே இல்லை, அவங்களே தனியாக கல்யாணம் பண்ணி வந்துடுறாங்க. நான் ஒரு கோயிலுக்கு போயிருந்தேன், வடபழனி கோயிலுக்கு ஒரு கல்யாணத்துக்கு நான் போயிருந்தேன். அந்த கல்யாணத்துக்கு போனால் அங்கே ஒரு இரநூறு கல்யாணம் நடக்குது. இரநூறு கல்யாணத்தில் நூறு கல்யாணம் புள்ளதாசி ஆகுது பொம்பளை. நானும் மறந்து போயிட்டேன் அந்த கோயிலில் பார்த்துட்டு, கோடம்பாக்கத்தில் வடபழனி கோயிலில். இது என்னடா பாய்ங்க கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடி இவ்வளோ பூ வயிற்று சாத்தின்னு வந்துக்குதுங்கன்ட்டு. அது மாதிரி இருக்குது உலகம். அதனால முன்னெல்லாம் ஐயர்கிட்ட போய் நாள் பார்த்தீங்கன்னா அவர் வகுத்து கொடுப்பாரு, திருமணம் எத்தனை மணிக்கு பண்ணணும், சாந்தி முகூர்த்தம் என்னைக்கு வைக்கணும், எத்தனை மணிக்கு கொடுக்கணும். இப்போ சாந்தி முகூர்த்தம்லாம் எந்த ஐயரும் எழுதுறதில்லை. ஏன்னா சாந்தி முகூர்த்தம் நடந்த பிறகு தான் கல்யாணமே இப்போ நடக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால ஐயர் அதெல்லாம் எழுதுறதை விட்டுட்டாரு, ஒரு கல்யாணம் மட்டும் எழுதி கொடுக்குறாரு. அது மாதிரி உலகம் இது. அதனால நான் சொல்றது என்னன்னா, இளமையில் அறுத்துட்டு கெட்ட பேர் வர்றதை விட ஒரே ஒருத்தர் கல்யாணம் பண்ணிக்க நல்லபடியாக வாழறது சந்தோஷம். அதனால அந்த இளமை மறுமணத்தை விரும்புகிறேன் நான்.
கவர்மெண்ட் உத்தியோகம் பார்த்துக்கிட்டு கல்யாணம் பண்ணிடுறாங்க ஐயா.
ஆ ஆ
பண்ணிட்டோன்னே அவங்க இருபத்தி ரெண்டு வயசுல அதான் இளம் விதவை ஆயிடுறாங்க.
சரி.
அவங்க அந்த அந்த கவர்மெண்ட் உத்தியோகம் வாங்கிட்டு கல்யாணம் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறாங்க.
ஆ ஆ
அது பண்ணிக்கிறது நல்லதா, இல்லை நம்மளுக்கு எதுக்கு அதெல்லாம் நம்ம பண்ணிக்கலாம்.
கவர்மெண்ட் உத்தியோகம் வாங்கிட்டு கல்யாணம் பண்ணால் கவர்மெண்ட் உத்தியோகத்தை பிடுங்கிடுவான். அதை ஞாபகம் வச்சுக்கோ. ஏன்னா கணவன் இல்லைன்னு தான் அதுக்கு பென்ஷன் கொடுக்குறான், வேலை கொடுக்குறான். நீ இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கணும், வேலையும் ஓணும் பென்ஷனும் ஓணும்னு போனீங்கன்னா பிடுங்கிடுவான். அதை ஃபஸ்ட்டு உபதேசமோ ரெண்டாவது உபதேசமோ சேர்ந்து செய்யும் போது தான் உங்களுக்கு டைமிங் சரியாக இருக்கும், உங்களுக்கு எல்லாமே புரியும். சொல்லுமா.
வணக்கம் சார்.
ஆத்மானுக்கம்மா.
ஐயா, எனக்கு ஒரு கேள்வி. ஒரு செயலை ஒரு முடிவு எடுக்கும்போது சரியான முடிவுன்னு சொல்லி நம்ம எடுத்துடுறோம்.
ஆ
அதை கெடுக்கிற மாதிரி அடுத்தவங்ககிட்ட ஒரு யோசனை சொல்லும்போது இது வேணாம், இது தவறான முடிவு அப்படின்னு சொல்லி கலைச்சிடுறாங்க.
ம் ஆ
சரி, அதுதான் கரெக்டுன்னு சொல்லி நம்ம எடுக்கும்போது வீண் பிரச்சனையில் ப
நீ ஏன் ஊர்லாம் போய் சொல்கிற ஒரு முடிவு எடுக்கிறத? நீ தானே முடிவு எடுக்கிற, நீ செய்துட்டு போக வேண்டியது தானே. அடுத்தவங்ககிட்ட போய் ஏன் சொல்லின்னுக்கிற?
சரியா தப்பான்னு அடுத்தவங்ககிட்ட கேட்குறோங்க.
அடுத்தவங்க கிட்ட அப்போ சொ அவங்க சொன்னது சரின்னு செய்துட்டு போ, தப்பாக போட்டோம் வட்டம்.
அது செஞ்சதுனால பல இழப்பை சந்திக்க வேண்டியதாக இருக்கு.
நீ இன்னொருத்தர் பேச்சு கேட்கும்போது அப்படிதாம்மா வரும். நான் என்ன சொல்லிங்கிறேன், யாரையுமே நம்பாத, உன்னை நம்பு, கடவுளை நம்புன்னு சொல்லிங்கிறேன். அப்புறம் நீ பக்கத்து வீட்டில் கேட்கறது, அக்கத்து வீட்டில் கேட்கறது, அவங்க சொன்னா அது ராங்கா போயிடுச்சுன்னா அதுக்கு போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது? நீ முடிவு எடுக்கிறேன்னு சொன்னா அதை நீ தான் செய்யணும். இன்னொருத்தர்கிட்ட போய் கேட்டுன்னு வரக்கூடாது. கேட்டுன்னு வந்தீங்கன்னா அவங்களுக்கு தெரிஞ்சுதான் அவங்க சொல்லுவாங்க. இது அவங்க மேல தப்பு கிடையாது, உன் மேலதான் தப்பு.
சரிங்க. இன்னொரு கேள்வி வருங்க.
சொல்லு.
நீங்கள் சொன்னீங்க பதினஞ்சு மூச்சு இருக்குது மனுஷனுக்கு, நூறு நூறு வருஷம் வாழலான்ற மாதிரி சொன்னீங்க.
ஆமா ஆமா,
இப்போ நிறைய பேர் வந்து குடிச்சிட்டு ஆஹ், வேற கெட்ட பழக்கத்தினால சீக்கிரமா சீக்கிரமா போயிடுறாங்க.
சீக்கிரம் போய் சேருவான். ஆமா, போகதான் செய்வான்.
ஆனால் ஒரு ச ஒரு சிலர் வந்து எந்த பழக்கமும் இல்லை, பிளட் கே அவங்களுக்கு எதுவும் எதுவுமே இல்லாமல் பிளட் கேன்சர் வந்துடுச்சு, பிளட் கேன்சர் வந்து செத்து போயிடுறாங்க.
இல்லாம போயிடுவான். கறி மீன் துண்ணுட்டு அடிச்சுக்கின்னு போயிடுவான். அதை தான் மூச்சு தான் கணக்குன்னு சொல்றது. அதே வந்து ஓயாத குடிச்சுக்கின்னு தொண்ணூறு வயசு வரைக்கும் இருக்கிறான் இல்லையா?
ஆமாம் ஆமாங்க.
எந்த கெட்ட பழக்கமும் இல்லாத பொட்டுன்னு செத்து போறான். மூச்சு தான் கணக்கு.
சரிங்க.
சரி,
ப பசங்க படிக்கும்பொழுது பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தை நல்லா படிக்குதுங்க.
ஆமா,
ஒரு குழந்தைக்கு எவ்வளவுதான் சொன்னாலும் அந்த குழந்தை வந்து ஏறவே இல்லை.
ஏறாது. அந்த குழந்தை உள்ள பூந்துக்குன்னுக்கிறது அப்படிப்பட்டது. ப படிக்காதது படிக்காதது இந்த குழந்தைக்குள்ள பூந்துங்கிறது படிச்சது.
நம்ம எவ்வளோ முயற்சி பண்ணி சொல்லி கொடுத்தாலும் எவ்வளோ முயற்சி பண்ணாலும் முடியல.
அதனால அது உடலுக்குள்ள எது பூந்துதோ அதுக்கேற்ற மாதிரி தான் குணங்கள் இருக்கும். அப்பாக்கிற மாதிரி அம்மாக்கிற மாதிரி பிள்ளைங்க இருக்குதா?
இல்லை இல்லை.
எதுவுமே இல்லையே. இவங்க தானே பெற்றாங்க, அப்ப இவங்கள மாதிரி தானே இருக்கணும்.
நான் அப் அம்மா அப்பாவோட அறிவு வரும்னு சொல்லுவாங்க இல்லையா குழந்தைக்கு.
வராதுமா. இதுனா சொரக்கா விதை போட்டீங்கன்னா நீட்டு சொரக்கா விதை போட்டினா நீட்டு சொரக்கா காய்க்கும், குண்டு சொரக்கா விதை போட்டினா குண்டு சொரக்கா காய்க்கும். ஆனா இந்த பிள்ளைங்களுக்கு விதை போட்டாக்கா அப்பா அம்மா மாதிரியே இல்லையே, அது வேற மாதிரி இல்லை போகுது. காரணம் என்ன? அதனுடைய உடலுக்கு உடல் தான் உந்து, அது உள்ளகிறது வேற ஒருத்தன் எந்த காலத்துதோ அதனுடைய குணத்துக்கு ஏற்ற மாதிரி தான் அது வாழுமே தவிர நீ சொல்ற மாதிரி வாழாது.
இப்போ அப்பா அம்மாவோட அறிவு அப்பா அம்மாவோட அறிவு புண்ணியம்லாம் குழந்தைக்கு வரும்.
அதெல்லாம் தேவை கிடையாது. உன் அறிவு எனக்கு அறிவு இல்லைன்னா தான் உன் அறிவு போகணும். எனக்கு எனக்கு அறிவுக்குதுன்னு போவான் புள்ள.
ஃபஸ்ட்டு தடவை பார்க்கையில நீங்கள் ஏதோ ஒரு வார்த்தை சொன்னீங்க, நீ செத்து போகணும் அப்படின்னு.
ஆ.
அது ரெண்டாவது பார்க்கையில நீங்கள் சொன்ன ஒரு வார்த்தை எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு.
ம்.
அது அதுலேருந்து ஒரு ரெண்டு வருஷமாக பார்த்தேன். இப்போ ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி இது ஆசி உபதேசம் வாங்கினேன்.
சரி சரி
இப்போ ரெண்டாவது உபதேசம் சாமி. இப்போ வந்து வீட்டில் எல்லாருமே நான்வெஜ் சாப்பிட்றாங்க, நான் மட்டும் சாப்பிட்றதில்ல.
சரி சரி.
அப்போ வாங்கி கொண்டு கொடுக்குறதுக்கு கொஞ்சம் இதாக இருக்குது.
ஆ ஆ அவங்கள வாங்கிக்க சொல்லி துட்டு கொடுத்துடு, நீ ஏன் வாங்கி திரியிற?
நம்ம தான் வாங்கி கொண்டு கொடுக்குறோம். ஆமாம்
அதனால் துட்டை கொடுத்துட்டு நீ வாங்கிக்கோங்க, உங்களுக்கு எது வேணுமோ அதை வாங்கிக்கோங்க, எனக்கு வேணான்ட்டு கையெழுத்து கும்பிட்டுட்டு போடு, இல்லை காலில் வந்து கும்பிட்டுட்டு அப்போ தான் விடுவாங்க.
ஆமாம். அதே மாதிரி நீ நீ சொல்கிற ஆ
பொம்பளைங்க கிட்ட சொன்னீங்கன்னா, சும்மா சொன்னீங்கன்னா வாயில் நீ வாங்கிக்கன்னா உனக்கு அதை விட வேலை என்னான்னுவாங்க.
ஆமாம்.
காலில் வந்துட்டீங்கன்னா அவங்க கேட்க மாட்டாங்க.
அதே மாதிரி நான் சாப்பிட்ற மாதிரி எங்கள் அம்மாவும் சாப்பிட மாட்றாங்க.
ஆ, சாப்பிடலன்னா நல்லது தானே.
அவங்க சாப்பிட மாட்டாங்க. நீங்கள் ஏன் சாப்பிட மாட்டீங்க?
ஆ
நான் நான் தான் சாப்பிடல, நீங்கள் சாப்பிட முடியாது ஏன்னா அவங்க கேட்க மாட்றாங்க அப்படின்னு.
ஆ ஆ அவங்க சாப்பிடலன்னா உனக்கு என்ன வருத்தம்? உனக்கு என்ன வருத்தம்?
அது நீங்கள் தான் சாப்பிடல அப்படின்னு கேட்டேன் அவங்க.
அதான்பா, நீ சாப்பிடல, உன்னை பார்த்து அவங்க சாப்பிடல, சாப்பிடலன்னா உனக்கு என்ன வருத்தம்?
ஆ ஆ ஆமாம்.
சாப்பிடாம இருக்கட்டுமே. சோறு துண்டுறாங்கல்ல, அதில் தான் உயிர் இருக்கும். கறி மீன் துண்டுறதால உயிர் இருக்காது.
ரொம்ப நன்றி.
அதனால அதை சாப்பிட்டோம் நல்லா.
சரி, நன்றி சார்.
ம், நன்றி.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு, சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு. புன்னகைத்து அரவணைப்பார் சாமி பதம் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு தரிசித்து ஆசி பெற நடப்பதெல்லாம் நன்று. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணம் எல்லாம்.